லூக்கா எழுதிய நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் இறைவார்த்தை. எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்ற வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. இயேசுவே எம் ஆண்டவரே, உமது பிள்ளைகளின் நம்பிக்கையை மிகுதியாக்குவீராக. வாழ்வின் சோதனை நேரங்களிலும் இன்னல்கள் இடர்பாடுகளிலும் நோய் நோக்காடுகளிலும் உம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் பற்று உறுதியுடன் இருக்கச் செய்வீராக. வேதனை மிகுந்த தருணங்களில் மனம் தளரா தளராமல் முழு நம்பிக்கையோடு உம்மையே நோக்கியிருக்க ஆற்றல் அருள்வீராக. அதன் நிமித்த வெற்றியை நோக்கி பயணிக்கும் வல்லமையை வழங்கிடுவீராக. உம்மையே பற்றிக்கொள்ள தூய ஆவியின் துணையை தந்தருள்வீராக. இயேசு ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து வழிநடத்தி நீ வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களால் நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.